ஏ நிம்மி, நீ எதுக்கு இன்னும் அங்கேயே நிற்க? வா, உள்ள வா, வா, மேலே ஏறி வா, வா, கோட்டைக்குள்ளே வாடி.
ஆ வரேன், இந்த வரேன், நான் வரேன், மேலே வரேன், இப்போ வரேன்.
வா, சீக்கிரம் வா.
சீக்கிரம் வா நிம்மி. உன்னைய அங்கேருந்து இங்கே வர வச்சதே இதுக்கு தானடி. இந்த கோட்டைக்குள்ளே உன்னைய கூட்டு வர்றதுக்கு தானே. வா வா.
அரசியாரே, என்னால உள்ள வர முடியல.
அடிமைகளே, நிம்மி பிள்ளை எதுக்கு கோட்டைக்குள்ளே வரல, என்னாச்சு?
அரசியாரே, எவ்வளோ முயற்சி பண்ணி அந்த நிம்மியை கோட்டைக்குள்ளே வர வைக்க முடியல. ஏதோ ஒரு நல்ல சக்தி அவ கூட வந்திருக்கு. அந்த சக்தி நம்மளை கோட்டைக்குள்ளே விடாமல் அவளை தடுத்துக்கிட்டு இருக்கு. ஆமாம் அரசியாரே.
இது ஒரு பதில்னு என்கிட்ட வந்து சொல்கிறீங்களாடா? உங்கள் முழு சக்தியை உபயோகப்படுத்தி அந்த பிள்ளையை எப்படியாவது கோட்டைக்குள்ளே வர வைங்கடா. இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் என்னோடய சக்தியை உபயோகப்படுத்துகிறதா இல்லை. அவள் கோட்டைக்குள்ளே சீக்கிரம் வர வைங்க. என் கண்ணு முன்னாடியே நிற்காதீங்க, போங்கடா.
அரசியாரே, இந்த ஜுஜுபி பசங்களை நம்பி இந்த வேலையெல்லாம் ஒப்படைக்கீங்களா? அவனுங்களாம் ஒரு வேலைக்கு லாக்கி கிடையாது. அந்த நிமிப்பில் எப்படி தூக்கிட்டு வரதுன்னு மட்டும் பாருங்க.
ஆ ஆ ஆ ஆகட்டும். இது நம்ம நிம்மி தானே? இவன் என்ன கரண்ட் கம்பத்தில் காக்கா கருகுன மாதிரி தலையில தொங்கிட்டு கிடக்கா? ஏன் அத்தடி, நீ எப்படியா நம்ம அம்மாட்ட டக்குன்னு போய் சொல்லிட்டு வந்து கூப்பிட வரணும். ஏ பேய் பங்களா மாதிரிலாம் இருக்கு அம்மாடியா. ஐயே, எப்படி போகணுன்னு வேற தெரியலையே. இப்படி போவோம்.
இது எங்கிட்டி இருக்காவா?
ஆச்சி, இந்த மாடியில் பாருங்க, பங்களா மாடியில்.
யாத்தா, யாச்சி, எனக்கு பயமா இருக்கு, பயமா இருக்கு.
ஏக்கா நிம்மி.
நான் நான் போய் இந்த பிள்ளை தூக்கிட்டு வரட்டா? என்ன நாய் பே, எதுக்கு இந்த பிள்ளை அப்படி தலையில கட்டி தொங்க விட்டான்? இந்த வாரேன், வாரேன்டா. ஆச்சி, ஆச்சி, நீ பார்க்க பேய் பங்களா மாதிரி இருக்கு ஆச்சி. ஆச்சி, பயமா இருக்கு, இருங்க. இது என்னடி நெட்டி சொல்லுத? ஆமாஜி, அங்க பாருங்க, அந்த கோபுரத்து மேல பாருங்க. எம்மாடி, எவ்வளவு பெரிய பேய்!